விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் karungalpalayam கலப்பின mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின mattusanthai வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், இன்றைக்கி erode karungalpalayam mattusanthaiயில் மூணு பேர்த்துக்கு மாடு எடுத்துருக்கோங்க. கோயம்புத்தூருக்கு ரெண்டு மாடு, அதே மாதிரி திண்டுக்கலுக்கு ரெண்டு மாடு, உடுமலைப்பேட்டைக்கு ரெண்டு மாடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு இரு மாடு வந்துட்டு கோயம்புத்தூருக்கு தாங்க போகுது. இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா நல்லா டாப் மாடுங்க. இந்த மாடு ஃபஸ்ட்டு மாடு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, நல்ல பெருங்கூட்டு மாடு. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே தாங்க கறவை வரும். நீங்கள் ஃபேட் எஸ்என்எஃப் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொசைட்டிக்கு பால் ஊற்றுறீங்கன்னா இந்த மாதிரி மாடெல்லாம் வந்துட்டு நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கறவை நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா பண்ணைக்கு தான் போகுது. எழுபது மாடு வச்சுருக்காங்க. அந்த பண்ணைக்கு தான் வே மாடு வேணும்னு வந்து நம்மள்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி மாடு உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப்பில் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மாடை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஹெச்எஃப் உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்காதுங்க. கறவை அதிகமாக வரும், ஆனால் ஃபேட் எஸ்என்எஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சலசலன்னு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மாடுகளை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெயிலுக்கும் அடாப்ட் ஆகிக்கும், அதே மாதிரி பாலும் நல்லா இருக்குங்க. நண்பர்கள், இந்த ரெண்டு மாடு பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு போகுதுங்க. இவங்களாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் ரெண்டு பேரும். நம்மளை பார்த்துட்டு சீனாபுரத்தில் வந்து கெடேரி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ வந்து சென மாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான மாடு. இந்த ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. அது பியூர் ஹெச்எஃப் கிடையாது, கிராஸ் மாடு. இந்த கிராஸ் மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலப்பாக தாங்க இருக்குது. ஆனால் கன்று போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. அவர் வந்துட்டு கொஞ்சம் மேய்ச்சிட்டு எங்கள் கிளைமேட்டை அடாப்ட் ஆகிட்டு அப்புறம் கன்று போடட்டும், எனக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்னு தான் கேட்டார். அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கு அண்ணனுக்கு. இந்த மாடு ஜெர்சி மாடு நல்லா சூப்பரான மாடுங்க. அதுவும் இன்னும் மடி வைக்கும், மடி வச்சு தான் கன்று போடும். ரெண்டு பல்லுங்க, நல்லா சூப்பரான லட்சணத்தில் இருக்குது. இது வந்து ஒரு அறுபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க ஹெச்எஃப் ஜெர்சி. ஹெச்எஃப் வந்துட்டு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. மாடு ரெண்டும் நல்லா சூப்பரான மாடு தாங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு போகுது. ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கவருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜெர்சி மாடுங்க. அந்த பக்கம் அந்த ஐயாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹெச்எஃப் கிராஸ் மாடு. மாடு பாருங்கள், மடிகாம்பெலாம் சூப்பரான மடிகாம்பில் இருக்குது. மடி இன்னும் வைக்குங்க. ம அவங்க வந்து கொஞ்சம் மடி வச்சு கன்று போடட்டும், எங்களுக்கு போன உடனே கன்று போட வேண்டாம் அப்படின்னாங்க. இதுக்கும் நல்ல மடிகாம்பு, அதுக்கும் நல்ல மடிகாம்பு தான். சூப்பரான மாடுங்க இது ரெண்டுமே. பார்த்திங்கன்னா இந்த மாடும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாமே எடுத்தாச்சுங்க. இந்த மாட்டுக்கு பார்த்திங்கன்னா வண்டி அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வெயிலுக்கு முன்னாடியே ஏற்றி அனுப்பிவிட்டாங்க. ஏன்னா வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, தாங்கவே முடியல. அதனால் வெயிலுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரம் கிளம்பிட்டோன்னு ஒரு ஆறு மணிக்கெல்லாமே நம்ம ஏற்றி அனுப்பிட்டோங்க.
நண்பர்களே, இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா திண்டுக்கலுக்கு போகுதுங்க. இந்த அண்ணன் வந்துட்டு ஒரு அஞ்சு மாடு வேணும்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு இப்போ ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துருக்கு. இந்த ஃபஸ்ட்டு மாடு பார்த்திங்கன்னா பல்லே போடலைங்க. மடி வந்து ஆமை மடிங்க, அதாவது அடைச்ச மடி, நல்ல கறவை வருங்க. சூப்பரான மாடு. அது ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாவே இருக்கும், நல்லா தரமாக இருக்குங்க. அதாவது சொசைட்டிக்கு பால் ஊற்றுற மாதிரி இருந்தால் இந்த மாடு சூப்பரான மாடுங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளப்பான மாடு தான், கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் எடுத்தோம். அதே மாதிரி கொஞ்சம் மடி செட்டு சூப்பரான மடி செட்டுங்க, நல்லா கறவை வரும். இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கு. அண்ணன் வந்து ஃபேஸ் காமிக்க வேணானாரு, அதனால் எடுக்கலை. அதனால் நல்ல மாடுங்க. நீங்கள் erode karungalpalayam மாட்டுச்சந்தைக்கு வந்துட்டு நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம நல்ல மாடுகளை எடுத்து கொடுத்துட்ருக்கலாம். அதே மாதிரி பெரிய பண்ணைகளுக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. மக்களுக்கு ஒரு மாடு ரெண்டு மாடு வேணும்னாலும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். நிறையா மாடுகளோட வீடியோ நம்ம காமிக்கிறதில்ல, நம்ம எடுத்து கொடுக்குற மாடுகளை வீடியோ காமிக்க முடியறதில்ல. அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கனால காமிக்க முடியறதில்ல. அதனால் இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல மாடுகளாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு முன்னாடியே ஏற்றி அனுப்பிடுறோங்க. ஏன்னா திண்டுக்கல் போகிறதுனால சித்திரை மாதம் வெயிலுங்கிறனால ரொம்ப கடுமையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடியே கொஞ்சம் தாட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.